அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். எனவே இந்த நபித்துவத்தை நிறுத்திவிட்டதாக திருக்குரானில் எந்த ஒரு வசனம் கூட இல்லை என்பதை நாம் மிக ஆணித்தனமான முறையில் கூறி வருகிறோம். எனவே ஆலிம்கள் இதற்கு நேர் மாற்றமான கருத்தை கொண்டிருக்கிறார்கள் என்றால், அதாவது நுபுவத் முடிந்து விட்டது என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், சுயமாக சொல்லாமல் திருக்குரானுடைய வசனத்தை எடுத்து வைத்து அவர்கள் ஆதாரம் தர வேண்டும். நாங்கள் அப்படி தந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கிறோம். எனவே முஸ்லிம் பெருமக்களே, இன்று அதன் தொடர்ச்சியாக இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு எடுத்துக் கூறுகின்றேன். அல்லாஹ் திருக்குரான் அத்தியாயம் 22 வசனம் 76 வருகின்றது. அதில் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகதி ருசுல வ மினன் நாஸ் இன்னல்லாஹ சமீஉம் பஸீர். அதாவது அல்லாஹ் மலக்குகளிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் ரசூல்மார்களை தேர்ந்தெடுக்கின்றான். அல்லாஹ் யஸ்தஃபி, தேர்ந்தெடுக்கின்றான். இந்த யஸ்தஃபி என்ற இந்த வார்த்தை அரபி தெரிந்தவர்களுக்கு தெரியும். இது நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் இரண்டிற்கமாக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சொல்லாகும். இப்ப அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான் அல்லது தேர்ந்தெடுப்பான், இந்த இரண்டு பொருளைத்தான் இது தரும். என்ன தேர்ந்தெடுக்கிறான்? மலக்குகளிலிருந்தும் மனிதர்களிடமிருந்தும் ரசூல்மார்களை இறைவன் தேர்ந்தெடுக்கின்றான். ஆக ஒரு மலக்கை ரசூலாக தேர்ந்தெடுப்பது இது அல்லாஹ்வுடைய ஒரு Sunnath தாக நடைமுறையாக இருந்து வந்திருக்கின்றது. அதே போன்று மனிதர்களிடமிருந்து ரசூல்மார்களை தேர்ந்தெடுப்பது அல்லாஹ்வுடைய Sunnath தாக இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த Sunnath தை இந்த வசனத்தில் தெளிவுபடுத்தி இருக்கிறான். அடுத்து நாம் பார்க்கிறோம், வலன் தஜித லி சுன்னத்தில்லாஹி தப்தீலா என்று அல்லாஹ்வே கூறுகின்றான். 33வது அத்தியாயம் 63வது வசனத்தில் வருகிறது. இதே வசனம் பல்வேறு இடங்களில் வருகின்றது. அதாவது அல்லாஹ் தன்னுடைய Sunnath தை மாற்றவில்லை என்று அதில் வருகின்றது. இவ்வாறு அல்லாஹ்வுடைய Sunnath தாக நபிமார்களை அனுப்புவதை அல்லாஹ் ஒரு இடத்தில் குறிப்பிட்டுவிட்டு, அப்படிப்பட்ட Sunnath தை இறைவன் ஒருபோதும் மாற்றவில்லை, அந்த அல்லாஹ்வுடைய Sunnath தில் நடைமுறையில் எந்த விதமான மாறுதலையும் நீங்கள் காண மாட்டீர்கள் என்று அல்லாஹ் கூறும்போது, நிச்சயமாக நபிமார்களை அனுப்புவது அல்லாஹ்வுடைய ஒரு நடைமுறைதான். அந்த நடைமுறையின் அடிப்படையில் ஒருவர் நபியாக இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்டால் அவர் மீது ஈமான் கொள்ள வேண்டியதுதான் நம்பிக்கையாளர்களுடைய கடமையாக இருக்கின்றது என்பதை இந்த திருவசனம் எடுத்து கூறியிருக்கின்றது. ஆக நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஹாத்தமுன் நபியின் என்பதற்கு நபிமார்களில் கடைசியானவர் என்று திருக்குரானும் சொல்லவில்லை, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லவில்லை. இதற்கு நேர் மாறாக எவர் அப்படி கூறுகின்றாரோ அவர் வழிகேடர். ஏனென்றால் அப்படிப்பட்டவர் மிகவும் முர்த்தாபாக இருக்கின்றார், சந்தேகம் கொள்பவராக இருக்கின்றார் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இப்படிப்பட்ட சந்தேகம் கொள்பவர்கள் இவர்கள் நிச்சயமாக வழிகேடர்களாகத்தான் இருப்பார்கள். வழிகேட்டிலிருந்து நீங்கள் விலக வேண்டும் என்றால் எவ்வாறு லாலின் என்ற அந்த துவாவை நீங்கள் செய்கின்றீர்களோ அதற்கு ஏற்ப ஒரு நபியை இறைவன் அனுப்புகின்றான் என்றால் அந்த Sunnath தின்படி நீங்கள் அந்த நபியின் மீது ஈமான் கொள்வதுதான் உங்களுடைய கடமை என்பதை இந்த 22 76வது வசனம் மிக தெளிவான முறையில் நமக்கு எடுத்து கூறுகின்றது.
அன்பிற்குரியவர்களே, இப்போது திருக்குர்ஆனினுடைய 22வது அதிகாரம் 76வது வசனத்தை எடுத்து வைத்து, இறைவன் மலக்குகளிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் தூதர்களை தேர்ந்தெடுப்பான், தேர்ந்தெடுக்கின்றான் என்று குறிப்பிட்டிருக்கிறான் என்பதை இங்கே அழகான முறையில இங்கே எடுத்து சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய முஸ்லீம் ஆலிம்கள் ஒரு பக்கம் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி என்று குறிப்பிடுகிறார்கள். மறுபக்கம் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணிலிருந்து மீண்டும் வருவார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ரவேல் சமுதாயத்திற்காக வந்த ஒரு நபி. அந்த நபி இன்றளவும் உயிரோடு விண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களே மீண்டும் முகம்மதிய உம்மத்தில் வருவார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி, இறுதி நபி, அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது என்று கூறுகின்ற அதே வேளையில் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு அவர்கள் கூறுவதற்கு அவர்கள் முரண்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இந்த நேரத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்த சகோதரர்களே, இன்னொரு சகோதரர் நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்து கேட்டிருக்கிறார்கள், இந்த உம்மத்தில் நபி வரலாம் என்பதற்கு ஹதீஸ்களில் இருந்து ஏதாவது சான்று இருக்கிறதா? அதாவது இந்த உம்மத்துல நீங்க திருக்குர்ஆனிலிருந்து ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அவர்களுடைய அடிச்சுவட்டை முழுமையான முறையில பின்பற்றி நபி வரலாம். சுதந்திரமான முறையில் எந்த நபியும் வர முடியாது. மாறாக உம்மத்தி நபியாக ஹஜ்ரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றியதன் காரணமாக ஒருவர் நபியாக வரலாம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சுதந்திரமான முறையில் யாரும் வரப்போறதில்லை. சரியத் கொண்டு வந்த இறுதி நபி ஹஜ்ரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். திருக்குர்ஆன் இறுதி வேதம் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மாறாக ஹஜ்ரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அடிச்சுவட்டை முழுமையாக பின்பற்றி அவருடைய தாசராக அடிமையாக நபி வரலாம் என்றுதான் Ahmadiyya Muslim Jamaath கூறுகின்றது. எனவே இதற்குரிய சான்றுகளை திருக்குர்ஆனிலிருந்து நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். இப்ப இந்த சகோதரர் நபி வரலாம் என்பதற்கு Hadhis சான்றுகள் ஏதாவது இருக்கிறதா, நீங்கள் அதையும் எடுத்து கூறலாமே என்று கேட்டிருக்கிறார். எனவே நாம் அதில் உள்ள சான்றுகளையும் எடுத்து கூறினால் இந்த நேயரும் தெளிவு பெற வாய்ப்பாக இருக்கும்.
இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அலசி ஆராய்வதெல்லாம் திருக்குரான் ஹதீஸின் அடிப்படையில் மட்டும்தான். இதற்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு கருத்தையும் நாம் சுயமாக எடுத்துக் கூறவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் நினைவூட்டிக் கொள்கின்றோம். இந்த அடிப்படையில ஹாத்தம் என்பதற்கு கடைசி என்ற அர்த்தம் கிடையாது என்பதை நாம் தெளிவாக விளக்கியிருந்தோம். இரண்டாவது, இந்த நுபுவத்தின் வாசலை இறைவன் அடைத்து விடவில்லை. இறைவன் தான் நாடியவருக்கு இந்த நுபுவத்தினுடைய அந்த அருட்கொடையை வழங்குகின்றான். இது அல்லாஹ்வுடைய ஒரு நியமத், அருட்கொடை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த அருட்கொடையை நிறுத்திவிட்டதாக இறைவன் எந்த ஒரு வசனத்திலும் கூறவில்லை என்பதை நாம் தெளிவுபடுத்துகின்றோம். அது மட்டுமல்லாமல் பல்வேறு வசனங்களை நாம் எடுத்து கூறியிருந்தோம். 7:36 நாம் எடுத்து கூறியிருந்தோம். அதே போன்று 4:70 நாம் எடுத்து கூறியிருந்தோம். 3:82 நாம் எடுத்து கூறியிருந்தோம். 33:8 நாம் எடுத்து கூறியிருந்தோம். அதே போன்று இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் என்ற அந்த சூரா ஃபாத்திஹாவிலும் இறைவா உனது அருட்கொடை பெற்றவர்களுடைய அந்த பாதையில் எங்களை வழிநடத்துவாயாக. அந்த அருட்கொடை பெற்றவர்கள் யார் என்பதைத்தான் 4:70 அல்லாஹ் கூறுகின்றான். அதுதான் நபி, சித்திக், ஷோதா, சாலிஹ் என்ற அந்த 4 பதவிகள். இறைவா இந்த பதவிகளை பெற்றவர்களாக எங்களையும் ஆக்குவாயாக என்பதுதான் அந்த துவா. எனவே இறைவன் தருவதற்கு தயாராக இருக்க போய்தான் அந்த துவாவையே கேட்கச் சொல்கிறான். எனவே நுபுவத் என்ற அந்த பதவியை இறைவன் தரவில்லை என்றால் பிறகு அந்த துவாவை ஏன் கேட்கச் சொல்கிறான் என்பதுதான் ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மக்களுக்கு முன்னால் சாதாரண மக்களுக்கும் புரியக்கூடிய விதத்தில் இதனை எடுத்து வைத்தார்கள். இந்த வசனங்களை எல்லாம் நாங்கள் ஏற்கனவே எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றோம். இதனையெல்லாம் பார்த்த பலர், சரி திருக்குர்ஆனுடைய இந்த வசனங்களுக்கு இந்த அர்த்தங்கள் நீங்கள் சொன்னீர்கள், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸிலும் இதற்கு விளக்கம் கிடைக்கும் அல்லவா? அதாவது இந்த உம்மத்தில் நபி தோன்றுவதற்கான சான்ஸ் இருக்கின்றது, அதற்கான சான்று ஹதீஸ்களிலிருந்தும் ஏதாவது உங்களால் தர முடியுமா என்று கூட சிலர் நேர்மையான உள்ளம் கொண்டவர்கள் இவ்வாறு நம்மிடம் கேட்டிருக்கிறார்கள். ஹதீஸிலும் இதற்கு பல்வேறு ஆதாரங்கள் இருக்கின்றன. ஒன்றை நான் தெளிவாக சொல்லிக் கொள்வேன். எவ்வாறு திருக்குரானில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி என்பதற்கு எந்த ஒரு வசனமும் இல்லையோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த நுபுவத் முடிவு பெற்று விட்டது என்பதற்கு எந்த ஒரு வசனமும் இல்லையோ, ஆதாரமாக இல்லையோ, அதே போன்று ஹதீஸ்களிலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கடைசி நபி, அன்னாருக்கு பிறகு எவரும் நபியாக வர மாட்டார் என்ற கருத்துப்பட எந்த ஒரு ஹதீஸும் இல்லை. அடுத்து நபி வரலாம் என்பதற்கு பல்வேறு ஹதீஸ்கள் இருக்கின்றன. ஒன்றை நான் எடுத்துக் கூறுகின்றேன். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள், அபூபக்கரின் அஃஸலு ஹாதில் உம்மத்தி இல்லா அன் யகூன நபியுன். குனூசுல் ஹகாயிக் என்ற ஹதீஸ் தொகுப்பு நூலில் இது இடம்பெற்றிருக்கின்றது. நான் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கின்றேன், இந்த குனூசுல் ஹகாயிக் என்பது Ahmadiyya Muslim ஜமாத்து தோன்றுவதற்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு ஹதீஸ் தொகுப்பு நூல். எனவே அதில் அந்த மார்க்க அறிஞர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் என்ன வருகிறது என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உம்மத்தில் மிகச் சிறந்தவராக இருக்கின்றார். இல்லா அன் யகூன நபியுன், ஒருவர் நபியாக வருவதை தவிர. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகிமையை பற்றி எடுத்து கூறும்போது சொல்கிறார்கள், இந்த உம்மத்திலேயே மிகச்சிறந்த ஒரு அந்தஸ்தை பெற்றவராக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்கிறார்கள், ஒருவர் நபியாக வந்தாலே ஒழிய என்று கூறுகிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இந்த உம்மத்தில் இறைவன் ஒருவரை நபியாகவும் அனுப்பலாம். அப்படி ஒருவர் இந்த உம்மத்தில் நபியாக வருவார் என்றால் அவர் சிறந்தவராக இருப்பார். அந்த நபி நீங்களாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த அளவில் இந்த உம்மத்தில் மிகச் சிறந்தவராக மேன்மை பெற்றவராக திகழ்கிறார்கள் என்று ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதே கருத்துப்பட இன்னொரு ஹதீஸும் வருகிறது பாருங்கள். அபூபக்கரின் ஹைருன் நாசி பாதி அன் யகூன நபியுன்.
அதாவது திப்ரானில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. ஜாமியு சகீர் என்ற ஹதீஸ் தொகுப்பு நூலில் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த ஹதீஸை எடுத்து எழுதியிருக்கிறார்கள். கன்சுல் உம்மால் என்ற அந்த புத்தகத்திலும் ஹதீஸ் தொகுப்பு நூலிலும் இது இடம்பெற்றிருக்கிறது. ஆக இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களெல்லாம் நம்மை விட அதிகமான முறையில் மார்க்க ஞானம் பெற்றவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த ஹதீஸை எடுத்து எழுதியிருக்கிறார்கள் என்றால் அப்ப அவர்கள் எந்த அளவுக்கு புரிந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அபூபக்கர் மக்களிலேயே மிகச்சிறந்தவராக இருக்கின்றார், எனக்கு பிறகு ஒருவர் நபியாக வருவரை தவிர. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எனக்கு பிறகு ஒருவர் நபியாக வருபவரை தவிர மீதியுள்ள மக்களிலெல்லாம் இந்த உம்மத்திலேயே இந்த மக்களிலேயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச்சிறந்தவராக இருக்கிறார்கள் என்ற ஒரு சர்டிபிகேட்டை ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆக ஒரு பக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உயர்ந்த தன்மையை இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்வது நோக்கம். மறுபக்கம் இந்த உம்மத்தில் ஒருவர் நபியாக வரலாம். அப்படி ஒருவர் நபியாக வந்தால் அவர் நீங்களாக, அவருடைய ஸ்தானம் என்னென்றால் ஒரு நபி அல்லாதவர் ஒரு நபிக்கு நபி மிக உயர்ந்தவராக இருக்கின்றார். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நபி அல்லதான். எனவே உம்மத்திலே மிகச்சிறந்தவராக அவரை கொள்ளலாம். ஆனால் ஒரு நபியாக ஒருவர் வருவார் என்றால் அவர் அவரை விட மிகச்சிறந்தவராக இருப்பார் என்ற கருத்துப்பட ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தில் ஒரு நபியும் வரலாம், அப்படி நபியாக வருவரை தவிர அவர் நீங்களாக அபூபக்கர் மிகச்சிறந்தவராக இருக்கிறார் என்று அவர்கள் இதில் மிக தெளிவான முறையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதே மாதிரியான ஒரு ஹதீஸை தான் அபூ தாவூதில் வருகின்ற ஒரு ஹதீஸை இதற்கு முன்பும் நாம் நம்முடைய தொடரில் எடுத்து வைத்திருந்தோம். அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லைஸ பைனி வ பைனஹு நபியுன், அதாவது வரக்கூடிய அந்த ஈசா இப்னு மரியம் அவருக்கும் எனக்கும் இடையில் எந்த விதமான நபியும் இல்லை. ஆக வரக்கூடியவர் இந்த உம்மத்திலிருந்து அந்த இப்னு மரியம் தோன்ற இருக்கிறார், அவருக்கும் எனக்கும் இடையில் நபி இல்லை என்று சொன்னால் அப்ப வரக்கூடியவர் அவர் நபியுல்லாவாகத்தான் வருவார். முஸ்லிமிலும் நபியுல்லா நபியுல்லா என்று 4 முறை வந்திருக்கின்றது. ஆக வரக்கூடிய இந்த உம்மத்தில் தோன்ற இருக்கின்ற அந்த இப்னு மரியம் நபியுல்லாவாக இருப்பார் என்று முஸ்லிமில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனக்கும் அவருக்கும் இடையில் நபி இல்லை என்று அபூதாவூதில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஆக இந்த இரண்டு ஹதீஸை வைத்து பார்க்கும்போது வரக்கூடிய அந்த ஈசா இப்னு மரியம் நபியுல்லாவாக இருப்பார் என்பதை தெளிவுபடுத்துகிறது. இந்த நான் இப்போது எடுத்து வைத்த இந்த இரண்டு ஹதீஸும் என்ன கூறுகிறது என்றால், ஒரு நபி வருவதை தவிர அபூபக்கர் மிகச்சிறந்தவராக இருக்கிறார். ஆக இந்த அனைத்து ஹதீசுகளையும் நீங்கள் ஒருமித்து பார்த்தால் முஸ்லிம் சகோதரர்களே, நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த முல்லாக்களிடம் உங்களுடைய விஷயத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். இது மார்க்க விஷயமாகும். எனவே சுயமாக நீங்கள் சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கே ஒரு நல்ல முடிவு கிடைக்க முடியும். தக்வாவின் அடிப்படையில் துவா செய்தவாறு உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கருத்தை நமக்கு அறிவுறுத்த விரும்பினார்களோ, இறைவா அந்த கருத்தை எங்களுக்கு புரிய வைப்பாயாக என்று துவா செய்தவாறு இந்த நபிமொழிகள் எல்லாம் நீங்கள் அலசி ஆராய்ந்து செய்து பார்த்தால் நிச்சயமாக நுபுவத்தின் வாசல் திறந்திருக்கிறது. இந்த உம்மத்திலும் ஒரு நபி தோன்றலாம் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். திருக்குர்ஆன் அதைத்தான் நமக்கு தெரிவிக்கிறது என்ற அழகிய முடிவுக்கு உங்களாலும் வர முடியும்.
அன்பிற்குரியவர்களே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக திருக்குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களில் இருந்தும் சான்றுகளை உங்கள் மத்தியிலே நாம் எடுத்து வைத்திருக்கின்றோம். ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் மஹ்தி மசி தோன்றுவார் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஒரு ஆணையையும் பிறப்பித்திருக்கிறார்கள். யார்? ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு மாஜாவில் இந்த Hadhis இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் மஹ்தியை கண்டால் அவர் கையில் பையத் செய்யுங்கள், பனிமலைகளை முழங்காலில் கடக்க நேர்ந்தாலும் அவரிடம் செல்லுங்கள், ஏனென்றால் அவர் அல்லாஹுடைய கலீஃபாவும் மஹ்தியும் ஆவார்கள் என்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இறுதி காலத்தில் ஒருவர் தோன்ற வேண்டும், ஒரு இமாம் மஹ்தி மசி தோன்ற வேண்டும் என்று இன்று முஸ்லிம் சமுதாயம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த காஃபிர் ஃபத்வாக்கள் கொடுத்த அந்த அனைவரும் இமாம் மஹ்தி மசி தோன்றுவார்கள் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு தோன்றக்கூடிய அந்த இமாம் மஹ்தி அந்த மசி நபியுல்லாவாக நபியாக இருப்பார்கள் என்று 4 முறை கூறியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் அந்த Hadhis இடம்பெற்றிருக்கிறது. எனவேதான் Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய தோற்றுநர் அவர்கள் கூறினார்கள், எந்த ஈசா எந்த மசி வருவார் என்று நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த மசி வந்தாயிற்று. நான் அந்த மசியினுடைய ஆவியிலும் தத்துவத்திலும் நான் தோன்றியிருக்கிறேன் என்று ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர்களுடைய வாதத்தின் அடிப்படை, எந்த ஈசா வருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஈசா மரணமடைந்து விட்டார், அவருடைய சாயலில் வாக்குறுதிக்கேற்ப நீர் வந்திருக்கிறீர் என்று இறைவன் தனக்கு அறிவித்ததாக Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய தோற்றுநர் ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இஸ்லாமிய நன்மக்கள் சிந்திக்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும். திருக்குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் நாம் சான்றுகளை எடுத்து வைத்திருக்கின்றோம். சுய கருத்தை எங்களுடைய நிகழ்ச்சியிலே நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். எனவே நீங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து ஹசரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்த அந்த இமாம் மஹ்தியை அடையாளம் காணக்கூடிய தௌஃபீக்கை இறைவா நீ எங்களுக்கு தா என்று அந்த இறைவனிடத்திலே மன்றாடி கேளுங்கள். நிச்சயமாக அந்த இறைவன் உங்களுக்கு உதவி புரிவான் என்று கூறி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை இன்று நாம் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.